ஊருக்குள் புதிதாய் ஒருவன் வந்தான். அவனை பிடித்த ஊர் மக்கள் எங்கே இருந்து வருகிறாய் என்று கேட்டார்கள். நான் தேவலோகத்திலிருந்து வருகிறேன் என்றான். நான் கடவுளின் தூதுவன் என்றான். கேட்டவர்கள் சிரித்தார்கள். உன்னை யார் இங்கே அனுப்பி வைத்தது என்று கேட்க, கடவுள்தான் அனுப்பி வைத்தார் என்றான். கேட்பவர்களுக்கு மேலும் சிரிப்பு. புத்தி சரியில்லாதவன் என்பதாக புரிந்து கொண்டு அவனை கோயிலுக்கு கூட்டிச் சென்று மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை தெளிய வைக்கிற அங்கே இருந்த கல் மண்டபத்தூணில் இவனை கட்டி போட்டு விட்டார்கள். இப்போதும் அவன் சிரித்தான். என்னை அனுப்பி வைக்கிற போது கடவுளே சொன்னார் இப்படியெல்லாம் நடக்கும் என்று. எப்படியெல்லாம் நடக்கும் என்று என ஊர்க்காரர்கள் கேட்க, உன்னை கட்டி போடுவார்கள், கைகொட்டி சிரிப்பார்கள் என்று சொன்னார் கடவுள். அவர் சொன்னபடியே நடக்கிறது. ஆகவே நான் அவருடைய தூதுவன் என்பதற்கு இதைவிட வேறு என்ன வேண்டும்? மக்கள் சிந்தனையில் ஆழ்ந்தார்கள். சரி, நீ என்னதான் சொல்ல வருகிறாய்? நம்புங்கள், நான் ஒரு தீர்க்கதரிசி, கடவுளால் இங்கே அனுப்பப்பட்டவன், உங்களுக்கு வழிகாட்டவே இங்கே வந்திருக்கிறேன் என்றான். இப்போது இன்னொரு சிரிப்பு சத்தம். இவனை விட பலமாக சிரிப்பது கேட்டது. அந்த சத்தம் எங்கே இருந்து வருகிறது என்று பார்த்தான். அவனுக்கு பின்னால் அதே மண்டபத்தில் அங்கே இன்னொரு மனிதன் தூணில் கட்டப்பட்டிருக்கிறான். நீ ஏன் சிரிக்கிறாய்ன்னு கேட்கிறான். நீ பொய் சொல்கிறாய், அதனால் சிரிக்கிறேன். எது பொய் என்கிறாய்? கடவுள் உன்னை அனுப்பி வைத்ததாக சொல்வது பொய். அது எப்படி உனக்கு தெரியும்? நான் உன்னை அனுப்பி வைக்கவே இல்லையே. இவன் அதிர்ச்சியோடு அவனை நிமிர்ந்து பார்க்கிறான். அவன் சொன்னான் பரிதாபமாக, நான் தான் கடவுள் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்தவன். ஒரு மாதமாக கட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, நானே கடவுளின் தூதன் என்கிறார்கள் சிலர், நானே கடவுள் என்கிறார்கள் சிலர். உண்மையான கடவுள் எங்கேதான் இருக்கிறார்? ஒரு மனிதன் ஞானி ஒருவரை தேடி போறான். நான் கடவுளை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். அவர் பலார்னு கன்னத்துல அரைஞ்சிட்டாருங்க. இவன் பயந்து ஓடி போறான். பக்கத்தில் இருந்தவர்கள் ஞானியிடம் கேட்கிறாங்க, அவனை ஏன் அரைஞ்சீங்க? அவன் ஒரு பைத்தியக்காரன். அப்படியா? ஆமாம், அவனையே அவன் தேடிக்கொண்டிருக்கிறான். இதுல இருந்து என்ன புரியுதுங்க? அவனையே அவன் தேடிக்கொண்டிருக்கிறான்னு ஞானி அவனை அரைஞ்சாரு. என்ன காரணங்க? கடவுளை நம்ம வெளியில தேடணும்னு அவசியம் இல்லைங்க. கடவுள் நமக்குள்ளாரையே இருக்கிறாரு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாரையும் கடவுள் இருக்கிறாரு. அதை நம்ம புரியாம வெளியில தேடிக்கிட்டு இருக்கிறோம். எங்கெங்கேயோ அலையிறோம், எவ்வளவு தூரம் போறோம், எவ்வளவு பணம் வேஸ்ட் பண்றோம். நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம்னா கடவுள் நமக்குள்ளாரையே இருக்கிறாரு. நமக்கு வேண்டியதெல்லாம் நம்மகிட்டயே கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அதுதாங்க விஷயம். வாழ்க வளமுடன்.